டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். இந்தியாவுல பிரீமியம் ரயில்கள்ல ஒன்றா வந்தே பாரத் இருக்கு. நமது நாட்டின் முக்கிய ரூட்டுகளில் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்களுக்கு நல்ல வரவேற்பும் இருக்கு. அதே நேரம் வந்தே பாரத் ரயில் கட்டணம் அதிகமாக இருப்பதாக மக்கள் கூறும் சூழல்ல அதன் விலையை குறைக்கும் திட்டம் இருக்கிறதா என்பது குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம் அளிச்சிருக்காங்க. இந்தியா மிக விரிவான ஒரு ரயில் சேவையை கொண்ட நாடாதான் இருக்கு. நாட்டின் பெரும்பாலான இடங்கள்ல உள்ள முக்கிய நகரங்களுக்கு ரயில் மூலமாவே தான் செல்றாங்க. இருக்கைக்கு இடம் பெரிது, டாய்லெட் வசதி, படுத்து தூங்கிக் கொண்டே செல்லலாம் என பல வசதிகள் இருப்பதால் மக்கள் பெரும்பாலும் ரயில் பயணங்களையே விரும்புகிறார்கள். அதே நேரம் இந்த ரயில்களில் அதிநவீன வசதிகள் இருப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிற நிலையில அதற்கு பதிலளிக்கும் வகையில வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட விமானத்தில் இருப்பது போன்ற வசதிகளுடன் வந்தே பாரத் ரயில்களுக்கு மிக பெரிய அளவுல வரவேற்பு இருக்கு. முக்கியமான ரூட்டுகள்ல வந்தே பாரத் ரயில்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் வந்தே பாரத் ரயில்களின் டிக்கெட் விலை அதிகமாக இருப்பதாக மக்கள் பலரும் கூறும் நிலையில இதற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவி பதிலளித்திருக்கிறார்கள். இதற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதிலளித்துள்ளார்கள். ரயில் இயக்க ஆகும் செலவுகள், விலைவாசி மற்றும் சமூக பொருளாதார சூழல் என பல காரணங்கள் கருத்தில் கொண்டே ரயில் டிக்கெட்டுகளின் விலை நிர்ணயம் செய்யப்படுவதாக அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது காங்கிரஸ் எம்பி ரகிபுல் ஹுசேன் இதுகுறித்து கேள்வியை எழுப்பின நிலையில ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அதற்கு எழுத்துப்பூர்வ பதிலையும் கொடுத்திருக்காங்க. பிரீமியம் ரயில் சேவையை குறைந்த வருமானம் கொண்ட மக்களும் அணுகும் வகையில வந்தே பாரத் ரயில்களின் டிக்கெட்டுகளை குறைக்கும் திட்டம் அரசுக்கு உள்ளதா என்று ரகிபுல் ஹுசேன் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அஸ்வினி, பல்வேறு தரப்பு மக்களும் ரயில் சேவையை பயன்படுத்தும் வகையிலதான் இந்திய ரயில்வே பல்வேறு ரயில் சேவைகளை இயக்குகிறது. ரயிலில் உள்ள வசதிகளின் அடிப்படையில கட்டணங்களும் வசூலிக்கப்படுகிறது. சேவை தரத்தை பராமரிக்க செய்யும் அதே வேளையில டிக்கெட் விலையும் அதிகமா இல்ல என்பதை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வரும். குறைந்த கட்டணத்துல உயர்தர ரயில் சேவைகளை வழங்க அமிர்த பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இவை ஏசி அல்லாத ரயில்களாகும். இந்த ரயில்கள்ல பன்னெண்டு ஸ்லீப்பர் வகுப்பு மற்றும் எட்டு பொது வகுப்பு பெட்டிகள் இருக்கு. குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு இது பேருதவியா இருக்கும். இந்த ரயில்கள்லயும் நாங்கள் பல நவீன வசதிகளை கொண்டு வந்திருக்கோம். குறைந்த கட்டணத்துல பயணிகள் சௌகரியமா பயணிக்க தேவையான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இந்தியாவில ரயில் கட்டணம் அதிகரிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். மேலும் நமது நாட்டுல ஒரு பயணி ரயில்ல ஒரு கிலோமீட்டர் பயணிக்க ஒன்று புள்ளி மூன்று எட்டு ரூபாய் செலவு போதும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரயில்வே துறை அவர்களிடமிருந்து எழுபத்தி இரண்டு பைசா மட்டுமே வசூலிப்பதாக ரயில்வே அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.